தமிழமுதம் வழங்குபவர் புலவர் மா. கந்தசாமி அவர்கள்.
உலக மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி தமிழ் என்பார் பாவாணர். தமிழ் உயர்தனிச் செம்மொழி. தமிழை முத்தமிழ், செந்தமிழ், தீந்தமிழ், தெய்வத்தமிழ், தேன்தமிழ், பைந்தமிழ் என்றெல்லாம் அழைப்பர். அடியார்களும் ஆழ்வார்களும் 30க்கும் மேற்பட்ட அடைமொழிகளை இட்டு தமிழுக்கு பெருமை சேர்த்துள்ளனர். பிற மொழிகளிலெல்லாம் இவ்வாறு காண முடியுமா? சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே என்றார் பாரதியார். தமிழ் எங்களுக்கு உயிருக்கு நேர் என கூறியவர் பாவேந்தர். தமிழப்பெண்ணே தமிழப்பெண்ணே தமிழ் படித்தாயா? ஆம், தமிழ் படித்தேன். தமிழப்பெண்ணே தமிழை ஏன் படித்தாய்? தமிழ் படி தேன், அதனால் தமிழ் படித்தேன் என்று அவர் தமிழின் இனிமையை கூறுவார். முத்தமிழில் இயற்றமிழ் நல்ல எண்ணத்தை வளர்க்கும், இசைத்தமிழ் உள்ளத்தை உருக்கும், நாடகத்தமிழ் நடந்து காட்டி மக்களை நல்வழிப்படுத்தும். பாடலாக இருந்தாலும் உரைநடையாக இருந்தாலும் சீர்களில் அடிகளில் எதுகை மோனை சந்தம் அமைந்திருக்குமானால் கேட்போரை ஈர்த்து இன்பம் பயக்கும். ஒரே சொல் ஒரு பாடலில் மீண்டும் மீண்டும் வந்து கேட்போரை ஈர்க்கும், வியப்பில் ஆழ்த்தும். திருக்குறள் வான் சிறப்பு அதிகாரத்தில் துப்பார்க்கு துப்பாய என்ற குறளும், துறவு அதிகாரத்தில் வரும் பற்றுக பற்றற்றான் என்ற குறளும் இதற்கு சான்றாக அமையும். இதேபோன்று இன்னொன்று பாட்டு, சான்றோன் என மதித்து சார்ந்தாய்மன் சார்ந்தார்க்கு சான்றாண்மை சார்ந்தார்கண் இல்லாயின் சார்ந்தாய் கேள் சாந்து அகத்து உண்டென்று செப்பு திறந்து ஒருவன் பாம்பு அகத்து கண்டது உடைத்து என்ற இப்பாடல் நாலடியார் செய்யுளில் வருகின்ற ஒரு பாடல். இதனுடைய கருத்து, நீ சிலரை குண நிறைந்தவர் என்று நினைத்து உறவு கொள்கின்றாய். அவ்வாறு உறவு கொள்ளும் அவரிடத்து குணம் என்பது இல்லாயின் ஆராயாமல் நட்பு கொண்டவனே, சந்தனம் உள்ளே இருக்கிறதென்று செப்பினை திறக்கிற போது உள்ளே பாம்பு இருப்பதைக் கண்டு அச்சமுற்றது போன்றதாகும் என்பதுதான் இதனுடைய பொருளாகும். தமிழில் சொல்லும் இனிமையானது, வளம் மிக்கது, பொருள் பொதிந்தது. இதனை புலவர் குழந்தை அவர்கள் அழகாக பாடியிருப்பார். கேட்டிடில் காதிற்கு இன்பம், கிளர்ந்திடில் நாவிற்கு இன்பம், ஊட்டிடின் உளத்திற்கு இன்பம், உரைத்திடில் உணர்வுக்கு இன்பம், பாட்டு உரைநடையில் செல்லும் பைந்தமிழ் பாவாய் நீதான் வீட்டிலா இன்பமானால் விரும்பிடார் யார்தான் சொல்லாய் என்று தமிழால் நமக்கு எத்தனை எத்தனை இன்பங்கள் விளைகின்றன என்பதை அழகாக காட்டுவார். மரபு கவிதை, புதுக்கவிதை, குறுங்கவிதை என்றெல்லாம் கூறப்படுகிற அனைத்துமே இன்பமானது. குறள் வெண்பாவும் சிந்தியல் வெண்பாவும் மூன்றடி ஆசிரியப்பாவும் புதுக்கவிதை போன்றதுதானே. அனைத்து பாவடிவங்களும் உயர்ந்தது. அனைத்துமே நெஞ்சத்தை அள்ளும், நெஞ்சில் நிழலாடும். தாய் என்ற தலைப்பில் கண்ணதாசன் பாடுவார். உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து தொல்லை தனக்கென்றும் சுகமெல்லாம் நமக்கென்றும் சொல்லாமல் சொல்லுகின்ற தேவதையின் கோயிலது. தினம்பசித்த முகங்கண்டு பதறும் நிலை கண்டு பழந்தரும் சோலையது. தினந்துடிக்கும் முகங்கண்டு தோளில் இடந்தந்து அணைக்கின்ற கைகள் அது. அது தூய்மை, அது நேர்மை, அது தாய்மை என தாயின் பெருமையை கூறுவார். தாய் பாடுவதாக மற்றொரு ஒரு குறும்பா பாடல். மகனே, என் கல்லறை மீது உன் பெயரை எழுதி வையடா. ஏனம்மா அப்படி சொல்கிறாய்? இல்லையடா மகனே, அங்கேயும் உன்னை நான் சுமக்க வேண்டும். சாதி குறித்த ஒரு துளிப்பா ஒன்று. கண் இரண்டு, காது இரண்டு, கை இரண்டு, கால் இரண்டு, எதற்காக சாதி மட்டும் 102? வேடிக்கையாக இருக்கிறது அல்லவா இப்பாடல்? அதே போல சாதி சமய வேறுபாட்டை களையச் சொல்லுகிற பாடல் இது. சாதி மத பேதமெல்லாம் நாமிட்ட வேலிகள் அன்றோ, இட்ட வேலிக்குள் இருந்து கொண்டு இன்னல் படுவதை விட அதை பித்து எறிந்து விட்டால் இப்பேருலகம் நமதன்றோ. எவ்வளவு உயர்ந்த கருத்துள்ள பாடல்கள். தமிழில் படைக்கப்படும் பாடல்கள் அனைத்துமே தேனாய் தீம்பழமாய் இனிக்கும். செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே.
தமிழமுதம். வழங்கியவர் புலவர் மா. கந்தசாமி அவர்கள்.